omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். பட்டுக்குட்டி, என் செல்லக்குட்டி, தம்பி தூங்கி எந்திரிச்சிட்டீங்களா? அக்கா பாருங்க, அக்கா பாருங்க என கொஞ்சிக் கொண்டே குழந்தையின் அருகே இருந்த பொம்மைகளை கொண்டு வேடிக்கை காட்டினாள் வர்ஷாஸ்ரீ. வர்ஷாவின் தாய் நந்தினி, வர்ஷா கண்ணு பால் குடிச்சிட்டியா தங்கம்? தம்பி டாய்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உன்னோட டாய்ஸோட பேக் பண்ணுமா, வண்டி வந்துரும், நேரமாச்சு, கிளம்பணுமா என்றார். வர்ஷாவின் பாட்டி சக்தி மகேஸ்வரி தமது வீட்டு தோட்டத்தில் பூத்த முல்லை மொட்டு சரத்தையும் ரோஜா பூக்களையும் தனது பேத்தி வர்ஷாவிற்கும் மகள் நந்தினிக்கும் சூடி அழகு பார்த்தார். அப்போது வீட்டு வாசலில் பெரிய கார் ஒன்று வந்து நின்றது. சக்தி மகேஸ்வரியிடம், அம்மா கிளம்பலாங்களா என கார் டிரைவர் கணேசன் கேட்டார். அதற்கு சக்தி மகேஸ்வரி, ம் இதோ ரெடிங்க, திருஷ்டி மட்டும் எடுத்துட்டு வந்துடுறோம் என பதிலளித்தார். சூட்கேஸ்களை வாசலுக்கு எடுத்து சென்ற நந்தினி, அம்மா இந்த சூட்கேஸ் ரொம்ப கனமா இருக்கு என்றார். சக்தி மகேஸ்வரி சிரித்துக்கொண்டே, வீட்டுல செஞ்ச சத்து மாவு, சாம்பார் பொடி, குழம்பு பொடி, வடகம், முறுக்கு, அதிரசம், பழைய புளி, பணியாரக்கல்லு, காட்டியான அரிசி, நாட்டு உளுந்து, வடப்பருப்பு, இது மாதிரி உங்க நாட்டுல ஸ்காட்லாண்ட்ல கிடைக்காததெல்லாம் இந்த சூட்கேஸ்ல தான் வச்சிருக்கேன் என்றார். மேல்மருவத்தூர் செல்ல திருச்சியிலிருந்து கிளம்பிய கார் வழக்கத்தை விட மிகவும் மெதுவாக சென்றது. டிரைவர் கணேசன் அடிக்கடி காரை நிறுத்திவிட்டு எங்கோ சென்று வந்தார். டிரைவர் இல்லாத நேரத்தில் சக்தி மகேஸ்வரி தனது மகள் நந்தினியிடம், இந்த டிரைவர் எங்க போறாரு, ஏன் இத்தனை தடவை காரை நிறுத்துறாருன்னு தெரியல. நாம மருவத்தூர் போயிட்டு சென்னை கேளம்பாக்கத்துல உங்க மாமியார் வீட்டுல உங்களை விட்டுட்டு திரும்ப திருச்சிக்கு நான் தனியா வந்து சேரணுமே என மிகுந்த கவலையுடன் கூறினார். தனது தம்பிக்கு ரைம்ஸ் பாடி விளையாட்டு காட்டிக்கொண்டே வந்த சிறுமி வர்ஷாஸ்ரீ தனது பாட்டியிடம், பாட்டி அம்மா சாமி கோவிலுக்கு போக இன்னும் எவ்வளோ நேரமாகும், ஆல்ரெடி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சே என வினவினாள். சக்தி மகேஸ்வரி, நாம கோவில நெருங்கிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம்தான் கண்ணு என்றார். மேல்மருவத்தூர் சென்றடைந்த சக்தி மகேஸ்வரியும் அவரது மகளும் பேத்தியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழாவில் கலந்து கொண்டு கஞ்சிக்கலையம் சுமந்து கஞ்சி வார்த்தார்கள். மிகுந்த மனதிருப்தியோடு சுயம்பாய் உதித்து bangaru அம்மாவாய் அவதரித்த Adhiparasakthi அன்னைக்கு பாலபிடேகம் செய்தார்கள். வெளிநாடு வாழ் சக்திகள் சார்பாக நடைபெற்ற குரு வழிபாடு மற்றும் பாலபிடேகத்திலும் கலந்து கொண்டார்கள்.
கார் டிரைவர் கணேசன் சக்தி மகேஸ்வரி அவர்களின் குடும்பத்தை தேடி கோவிலுக்குள்ளேயே வந்துவிட்டார். சக்தி மகேஸ்வரியிடம், அம்மா ஒன்றரை மணி நேரத்துல வந்துடுவேன்னு சொல்லி இன்னும் நீங்க வரலையேன்னு தாமா பார்க்க வந்தேன் என்றார் கணேசன். உடனே சக்தி மகேஸ்வரி, சாப்பிட்டியாப்பா என கேட்டார். அதற்கு கணேசன், இல்லம்மா நீங்க சாப்பிட போறப்ப போகலாம்னு இருந்தேன் என்றார். சக்தி மகேஸ்வரி கணேசனிடம், இந்தாப்பா ஆடிப்பூர கஞ்சி அம்மா பிரசாதம் என கூறிக்கொண்டே ஒரு கலயம் முழுவதும் இருந்த ஆடிப்பூர கஞ்சியினை வழங்கினார். கணேசன் சக்தி மகேஸ்வரிக்கு நன்றி கூறி ஆடிப்பூர கஞ்சியினை ஒரு பருக்கை கூட மீதம் வைக்காமல் குடித்து முடித்தார். மனமகிழ்ச்சியோடு தெய்வ தரிசனமும் கண்டார். கோவிலை விட்டு வெளியே வரும்போது பங்காரு அம்மாவை ஸ்கிரீனில் பார்த்த சக்தி மகேஸ்வரியின் பேரக்குழந்தை, அம்மா சாமி வா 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 என கையசைத்தது. இவர்களது பயணம் சென்னையில் உள்ள கேளம்பாக்கம் நோக்கி தொடர்ந்தது. கணேசன் மீண்டும் வழியில் இரண்டு முறை காரை நிறுத்தி கேளம்பாக்கம் சென்றடைந்தார். நந்தினியின் மாமியார் வீட்டில் மகளையும் பேர குழந்தைகளையும் விட்டுவிட்டு மாலை ஆறு மணி வாக்கில் சக்தி மகேஸ்வரி திருச்சியை நோக்கி தனது பயணத்தை தொடர்ந்தார். டிரைவர் கணேசன் கேளம்பாக்கத்திலிருந்து கிளம்பிய சிறிது நேரத்திலேயே காரை நிறுத்தி வெளியே சென்று வந்தார். சக்தி மகேஸ்வரியின் மனதில் பயம் வந்தது. அடுத்ததாக மேல்மருவத்தூர் அருகே ஒரு டீ கடையில் கணேசன் டீ குடித்தார். மேல்மருவத்தூரிலிருந்து திருச்சி செல்லும் வழியெல்லாம் சக்தி மகேஸ்வரி கணேசனிடம் பங்காரு அம்மாவின் மகிமைகளை அற்புதங்களை எடுத்து கூறிக்கொண்டே வந்தார். மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டே வந்த கணேசன் திருச்சி சென்றடைந்த பின்னர் சக்தி மகேஸ்வரியிடம், அம்மா ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? மேல்மருவத்தூர் டு திருச்சி நான் எங்கேயுமே வண்டியை நிறுத்தல. கடந்த ரெண்டு மாசமா நான் கார் ஓட்டவே இல்லம்மா. யூடிஐன்னு சிறுநீரக பாத தொற்று பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்பட்டேன். நீங்க லக்கேஜ் அதிகம் வைக்கிற மாதிரி கார் வேணும்னு கேட்டதால கம்பெனில என்ன போக சொன்னாங்க. அதனாலதான் திருச்சியில இருந்து நாம போகும்போது கூட கடுமையான வலி எரிச்சலோட சிறுநீர் கழிக்க அதிகமா வண்டியை நிறுத்த வேண்டியதாகிடுச்சு. அம்மா பிரசாதமா நீங்க கொடுத்த ஆடிப்பூர கஞ்சி என் நோய குணமாக்கிடுச்சு. நான் மிதிச்ச மருவத்தூர் மண்ணு மகத்துவம் செஞ்சிடுச்சு. நீங்க வழியெல்லாம் எடுத்து சொன்ன பங்காரு அம்மாவோட அற்புதங்கள் கேட்டதுக்கே எனக்கும் அற்புதம் நடந்துடுச்சு. இப்போ என்னோட உடம்பு பரிபூர்ணமா குணமடைஞ்சிட்டத நான் நல்லா உணர முடியுது. என் ஊரு துறையூருங்க. அங்க Adhiparasakthi வழிபாட்டு மன்றம் எங்க இருக்குன்னு தேடி எங்க குடும்பத்தை கூட்டிட்டு போய் வழிபடுவேம்மா.
என் குடும்பத்தையும் மருவத்தூருக்கு கூட்டிட்டு போய் எல்லா விழாக்கள்லையும் கலந்துக்குவேன். மருத்துவ காணிக்கையையும் அனுப்புவேன். ரொம்ப நன்றிங்கம்மா என நிறுத்தாமல் கூறி முடித்தார் கணேசன். சக்தி மகேஸ்வரி கணேசனிடம், அந்த Adhiparasakthi தாயி பங்கார அம்மாவிற்கு நன்றி சொல்லுங்க தம்பி என்றார். சக்திகளே, ஒரு பெண்மணியிடம் அருள்வாக்கில் என்னவோ அம்மா கஞ்சி ஊற்ற சொல்கிறதே என்று நினைத்து விடாதே மகளே. உயிராபத்துடன் மருத்துவமனை வருபவனை குளுக்கோஸ் என்ற கஞ்சி காப்பது போல நீங்கள் கஞ்சி கொண்டு வந்து படைத்து பயபக்தியுடன் அருந்தும் போது இந்த கஞ்சி காப்பாற்றும். கஞ்சி கொண்டு வருவதை நிறுத்திவிடாதே மகளே என்றாலாம் அன்னை Adhiparasakthi. சக்திகளே, நாமும் தொடர்ந்து ஆடிப்பூர பெருவிழாவில் கலந்து கொண்டு bangaru அம்மா நமக்களிக்கும் பாதுகாப்பையும் குருவருளையும் திருவருளையும் பெற்று வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.